ரேக்லா ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த அனுமதித்தால் மட்டுமே நாட்டு மாடுகளை அழிவில் இருந்து காப்பாற்ற முடியும் என பொள்ளாச்சியைச் சேர்ந்த மாடு வளர்ப்பவர்கள் தெரிவிக்கின்றனர். ஜல்லிக்கட்டு மற்றும் ரேக்லா போட்டிகள் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதால் கடந்த சில ஆண்டுகளாக போட்டிகள் நடத்தப்படவில்லை. இதனால் நாட்டு மாடுகள் அடிமாடுகளாக விற்பனை செய்யப்பட்டு வருவதால் காங்கேயம் காளை உள்ளிட்ட இனங்கள் அழிவின் விளிம்புக்கு சென்றுள்ளதாக மாடு வளர்ப்பவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஆண்டாவது ரேக்லா போட்டி நடத்த அனுமதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் பொள்ளாச்சியைச் சேர்ந்த சிலர் காங்கேயம் மற்றும் பூச்சி காளைகளுக்கு பயிற்சியளித்து வருகின்றனர். போட்டிகளை தடை செய்வதற்கு முன்னர் ஐநூறு காளைகள் வரை ரேக்லா போட்டியில் பங்கேற்றது என்றும் தற்போது அறுபதுக்கும் குறைவான மாடுகளே போட்டிகளுக்காக தயார்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
அதனால் இந்த நாட்டு காங்கேய மாடும் புலிகுள மாடும் இந்த நாட்டு மாடுகள் வந்து ரேக்லா ரேஸ் ஜல்லிக்கட்டு மட்டும் இருந்தால் மட்டுமே தான், அதுக்கு அனுமதிச்சால் மட்டுமே இது வளர்க்கறதுக்கான ஒரு அர்த்தம் இருக்கு, வாய்ப்பும் இருக்கு.
ரேக்லா ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த அனுமதித்தால் மட்டுமே நாட்டு மாடு இனங்களை அழிவில் இருந்து காப்பாற்ற முடியும் என்று மாடு வளர்ப்பவர்கள் தெரிவிக்கின்றனர்.